வணக்கம். நம்மள பல பேருக்கு கர்மான்னு என்னன்னு தெரியாது. உண்மையான சந்தேகமும் இருக்கும். கர்மான்னு ஒண்ணு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் பலருக்குள்ளார இருக்கும். நம்மளோட எண்ணம் தான் கர்மாவை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. நம்மளோட சிந்தனைகள் தான் கர்மாவோட ஒத்து தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுது அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு சின்ன கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Nithu Talks. நான் உங்க நித்யா. கதை இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரியுமா? அப்ப வாங்க கதைக்குள்ளார போலாம். ஒரு பசுமை நிறைந்த அழகிய கிராமம். அந்த நாட்டினுடைய மன்னர் நகர்வலம் போறாரு. போற வழியில சாலையோரமா ஒரு சந்தனக்கட்டை வியாபாரிய பாக்குறாரு. அவரை பார்த்த உடனே மன்னருக்கு அதிகப்படியான கோபம் வருது. அதற்கான காரணம் தெரியல. உடனே தன் பக்கத்துல அமர்ந்திருக்கக்கூடிய மந்திரி கிட்ட, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு வாரத்துல இவனை நீ தூக்கில போடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி மன்னர் சொன்னதும் மந்திரிக்கு தூக்கி வாரி போட்டது. குழம்பியே மனசுக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே தயக்கத்தை விட்டுட்டு, மன்னா என்னை மன்னிக்கவும், ஏன் இந்த தண்டனை அந்த சந்தனக்கட்டை வியாபாரிக்கு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதான் நீங்க முதல் முறையா இந்த வியாபாரியை பாக்குறீங்க. அப்படி இருக்கப்போ ஏன் அவர் மீது உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் தோன்றுது அப்படின்னு மந்திரி கேட்டாரு. மன்னரே உடனே யோசிக்காம, ஏன்லாம் தெரில மந்திரி, ஆனா அவரை பார்த்ததும் எனக்கு ஜென்ம விரோதி போல ஒரு உணர்வு தோணுது. என்னுடைய உணர்வு எனக்கு எண்ணங்களா மாறி அவனை தூக்கில இடணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சொல்லிட்டே அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போறாங்க. அரண்மனைக்கு போனதும் மந்திரிக்கு தூக்கமே வரல. ஏன் இப்படி இந்த மன்னர் வந்து சொன்னாரு? அந்த வியாபாரியை பார்க்கும்போது அவ்வளவு பாவமா இருக்கே, அவர் நல்லவர் போல தெரிகிறாரே, இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனுக்கு தவறுதலா எதுவும் நடந்துடக்கூடாது, எப்படி இவரை போய் நான் தூக்கில போட முடியும் அப்படின்னு எண்ணங்கள் தோண்டிக்கிட்டே இருக்கு. சரி, இந்த குழப்பத்தெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா நாளைக்கு நம்ம போய் அந்த சந்தனக்கட்டை வியாபாரியை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. மறுநாள் காலையில விடியுது. நார்மலா நம்ம போனோம் அப்படின்னா நம்ம மந்திரி அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிரும். அதனால ஒரு விவசாயி போல ஒரு தோற்றம் மாற்றிக்கொண்டு போறாரு. அதாவது மாறு வேடம் அணிஞ்சிட்டு போறாரு. அங்க போய் வியாபாரியை பார்த்து, என்னப்பா தம்பி இவ்வளவு சந்தனக்கட்டை வச்சிருக்கா, ஆனா ஒண்ணு கூட வித்த மாதிரி தெரியலையே, உண்மையே சொல்லு, இதெல்லாம் உண்மையான சந்தனக்கட்டையா இல்ல தரம் இல்லாத சந்தனக்கட்டை தானா? பொய் சொல்லி சாதாரண கட்டையை மக்கள்கிட்ட வித்துக்கிட்டு இருக்கியா என்ன, ஏமாத்தி சம்பாதிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. தன்கிட்ட பேசுறது மந்திரி தான்னு தெரியாம, அட நீ வேறப்பா, என்கிட்ட இருக்கிற சந்தனக்கட்டை எல்லாமே ரொம்ப அற்புதமான விலை உயர்ந்த சந்தனக்கட்டை, இதோட நறுமணம் பார்த்தா கூடவா உனக்கு தெரியல? என்னப்பா நீ, இங்க வர மக்கள் எல்லாருமே சந்தனக்கட்டையும் சந்தனக்கட்டையோட அதுல செய்யக்கூடிய பொருட்களையும் வச்சு முகர்ந்து பார்த்து இவ்வளோ நறுமணமா இருக்கு, இவ்வளோ விலை உயர்ந்ததா இருக்கு, நேர்த்தியா இருக்குன்னு என்ன பாராட்டிட்டு போவாங்க. ஆனா ஒருத்தர் கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு மந்திரி. சரி சரி, சந்தன கட்டைய விற்கிறதுக்கு நீ இது வரைக்கும் எந்த முயற்சியும் செய்யலையா, இல்ல உங்ககிட்ட ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த வியாபாரி சொல்றான், ஒரே ஒரு வழிதான் இருக்குது. என்ன வழி அப்படின்னு மந்திரி கேட்டாரு. உடனே, நான் சொல்றத யார்கிட்டயும் சொல்லாத, ஆனா எனக்கு இந்த எண்ணம் தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
சரி சொல்லுப்பா அப்படின்னு. வியாபாரி, என்னோட வியாபாரம் நல்லபடியாக போகணும்னா அதுக்கு மன்னர் கூடிய விரைவில் இறந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா இந்த நாட்டினுடைய மன்னர் இறந்து போகும்போது தான் விலை உயர்ந்த சந்தனக்கட்டையை வாங்கி அவருக்கான இறுதி காரியத்திற்கு செய்வாங்க, இந்த சந்தனக்கட்டையை பயன்படுத்துவாங்க. அதனால மன்னன் இறந்தாதான் எனக்கு நல்லபடியாக வியாபாரம் நடக்கும்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, நான் தினமும் மன்னன் இன்னைக்கு சாவாரா நாளைக்கு சாவாரான்னு எதிர்பார்த்துட்டு ஒவ்வொரு நாளையும் கடந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட குடும்பமும் ரொம்ப வறுமையில தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு சந்தனக்கட்டை கூட விற்கல. அப்படி இருக்கும்போது நான் எப்போ மன்னன் சீக்கிரம் இறப்பாரு அப்படின்னு நான் தினமும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட சொன்னான் அந்த வியாபாரி. மந்திரிக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அடடா, மன்னருக்கு இவரை தூக்கில போடணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றதுக்கு இந்த வியாபாரியோட எதிர்மறையான எண்ணங்கள் தான் காரணமா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மனசுக்குள்ளார பேசுறாரு. மனசுக்குள்ளார நினைச்சபடியே அந்த வியாபாரி கிட்ட விஷயங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முடிவுக்கு வராரு. அந்த வியாபாரி கிட்ட பேசுறாரு. சரி, என்னோட கையில ஒரு சில பொற்காசுகள் இருக்கு, இதை வாங்கிக்கிட்டு ஒரு நல்ல சந்தனக்கட்டையை, நேர்த்தியா இருக்கக்கூடிய சந்தனக்கட்டையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த வியாபாரம் சந்தனக்கட்டையை கொடுக்குறாரு. சந்தனக்கட்டையை வாங்கிட்டு அந்த மந்திரி நேரா மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. உடனே மன்னர்கிட்ட இந்த சந்தனக்கட்டையை உங்களுக்கு ஒரு சந்தனக்கட்டை வியாபாரி பரிசளித்தார் மன்னார் அப்படின்னு சொல்லும் போது உடனே அதை வாங்கி பார்க்குறாரு. மன்னருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இவ்வளோ நறுமணம், இவ்வளோ ஒரு நேர்த்தியான இந்த சந்தனக்கட்டையை யார் எனக்கு பரிசளிக்க கொடுக்க சொன்னாரு, அவரை நான் உடனே பார்க்கணுமே, கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய காவலாளிகள் எல்லாருமே அழைச்சிட்டு போய் அந்த மந்திரி அவரை அழைச்சிட்டு வர சொல்றாரு. உடனே காவலாளிகளும் சந்தனக்கட்டை வியாபாரியை அழைச்சிட்டு வரும்போது இந்த சந்தனக்கட்டை வியாபாரிக்கோ பயங்கர நடுக்கம். ஐயோ, என்ன நடக்க போகுதோ, நான் எந்த தப்புமே செய்யலையே, ஏன் என்ன திடீர்னு மன்னர் பார்க்கணும்னு கூப்பிடுறாரு அப்படின்னு அவருடைய மனசுக்குள்ளார ஆயிரம் பதட்டம் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. உடனே மன்னர் முன்னாடியே அந்த வியாபாரி வந்து நிற்கிறாரு. வியாபாரியை பார்த்ததும் மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே மந்திரியை பார்த்து, மந்திரியே, இவரை தானே நான் தூக்கில் இடணும்னு சொன்னேன், இவரை அந்த நேர்த்தியான அழகான நறுமணமிக்க சந்தனக்கட்டையை எனக்கு பரிசா கொடுத்தாரு அப்படின்னு கேட்டாரு. மந்திரியும் ஆமா மன்னா, இவர் தான் கொடுத்தார் அப்படின்னு சொன்னதும் மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. அதற்கப்புறம் மன்னர் வந்து யோசிக்கிறாரு, மனசுக்குள்ளார குழம்புறார். ஐயையோ, தவறான ஒரு முடிவை எடுத்துக்கிட்டோம், இவ்வளோ ஒரு நல்ல மனிதனை, இத்தனை நல்லுள்ளம் கொண்ட இவரை நான் தூக்கில போடணும்னு நினைச்சனா, நல்ல வேளை இவரை பத்தி முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிருச்சு, அப்படி இல்லைன்னா இந்நேரக்கும் ஒரு அப்பாவிக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருக்குமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்துட்டு அந்த வியாபாரி கிட்ட ஒரு 1000 பொற்காசுகள் இருக்கக்கூடிய பைய கொடுக்குறாரு. அதை வாங்கின உடனே வியாபாரிக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னுடைய கவலைகளோ என்னுடைய கஷ்டங்களோ என்னுடைய குடும்பம் இனி நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் எண்ணம் ஓடுனாலும் இன்னொரு பக்கம் மனசுக்குள்ளார இவ்வளோ ஒரு நல்ல மன்னரை போய் நான் தப்பா நினைச்சிட்டனே, எப்படி இப்படி நான் நினைச்சிருக்கலாம், இப்படி ஒரு நல்ல மனுஷன் இப்படின்னு மனசுக்குள்ளார புலம்பிக்கிட்டே மன்னர்கிட்ட மறுபடியும் பேசுறாரு. மன்னரே, உங்களுக்கு இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா வரவே கூடாது. மார்க்கண்டேயன் மாதிரி நீங்க சீரும் சிறப்போடும் இந்த நாட்டு மக்களையும் செழிப்போடும் நீங்க வச்சுக்கணும் அப்படின்னு நான் இறைவன் கிட்ட தினமும் இனி பிரார்த்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த நிகழ்வை பார்த்த பின்னாடி மந்திரிக்கு ஒரு விஷயம் புரியுது. நம்மளுடைய எண்ணங்கள் சரியா இருந்தாதான் நம்மளோட வாழ்க்கையும் சரியா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் எதிர்மறையா இருக்கு அப்படின்னா அந்த எதிர்மறை எண்ணங்கள் எதிரில் இருக்கக்கூடிய நபரையும் தாக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம வாழ்க்கை தாங்க கர்மா. கர்மா அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, நம்மளுடைய எண்ணங்கள் தான். அது கடந்த காலமாக இருக்கலாம், நிகழ்காலமா இருக்கலாம், இல்ல வரக்கூடிய எதிர்காலமா இருந்தாலுமே நம்ம யாருக்கு என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் சரியா இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய செயல்கள் சரியா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சரியா இருக்கும். பாசிட்டிவா நம்ம இருந்தாலே போதுங்க, நம்ம வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு தள்ளி போயிடும். இந்த கதை மூலயமா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் கர்மானா என்ன அப்படிங்கிறதும் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. பாசிட்டிவா இருங்க. இந்த கதை இதோட முடியுது. மீண்டும் வேற கதையில சந்திக்கலாம். மறக்காம என்னுடைய Nithu Talks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய புத்தம் புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மறக்காம இந்த கதையை எதிர்மறையா யோசிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இமீடியட்டா ஷேர் பண்ணுங்க. நன்றி.